விவசாய படத்தில் நான் சண்டை போட்டேன்னா அது எம்ஜிஆர் என்ன பண்ண வச்சார், நான் என்ன கம்பு வீசுகிற மாதிரி என்ன பாலா பண்ண வச்சு என்னை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதை நான் சண்டை போட்ட மாதிரி என்னை காமிச்சிட்டாரு. அது அன்றைக்கி நடந்து போச்சு, அது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நீ என்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இல்லை இல்லை, நீங்கள் இந்த கேரக்டருக்கு நடித்து சண்டை போட்டால் நல்லாயிருக்கும், அப்படி உங்கள் கூட சண்டை போடணுமா நான்? ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லி இவர் கன்வின்ஸ் பண்ணி ஒரு பெரிய சரின்ட்டு அவரை சம்மதிக்க வச்சிடறாரு. Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் இதயக்கனி விஜயனின் வணக்கம். நம்பியாருக்கு சிலம்பம் கற்று தந்த எம்ஜிஆர். என்ன நம்பியாருக்கு எம்ஜிஆர் சிலம்பம் கற்றுக் கொடுத்தாரா, என்ன செய்தி புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்க தோணும். என்னென்னா, அதாவது நம்பியாரை வந்து வாழ்வீச்சில் எம்ஜிஆரோட மோதி நடித்த விஷயத்தில் வாழ்வீச்சு, குத்துச்சண்டை, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இது எல்லாத்துலேயுமே வந்து அவர் எக்ஸ்பர்ட். அந்த இவருடைய பராக்கிரமம் என்னங்கிறது எம்ஜிஆர் படம் பார்க்குற எல்லாருக்கும் தெரியும், நம்பியாருடைய வலிமை என்னென்னு. ஆனால் அவர் சிலம்ப சண்டை போட்டது கிடையாது. ரொம்ப வியப்பாக இருக்கும். எம்ஜிஆரோட சிலம்ப சண்டை அசோகன்லாம் போட்டிருக்காரு. மற்ற நடிகர்களும் வந்து சிலம்ப சண்டை எம்ஜிஆரோட மோதி நடிச்சிருக்காங்க. அதாவது அது எம்ஜிஆர் படங்களில் உள்ள யூஸ்வலாக உள்ள ஒரு விஷயம். சிலம்பம்ங்கிறது எம்ஜிஆரோட ஸ்பெஷாலிட்டி. அப்படி உள்ள ஒரு விஷயம் என்னென்னா, விவசாய படத்தில் நம்பியார் கூட ஒரு வயல்வெளியில் சிலம்பு வீசி எம்ஜிஆர் நடிக்கணும். அப்படி நடிக்குங்கிறப்போ நம்பியார்கிட்ட இந்த பிரச்சனை வருது. நீங்கள் சிலம்பு எம்ஜிஆரோட சிலம்பு சண்டை போடுறீங்க. சிலம்பு சண்டையா, நான் எங்கேயா போட முடியும், எனக்கு எங்கேயா சிலம்பம் தெரியும் அப்படின்னு சொல்லி நம்பியார் தவிர்த்துருக்காரு. ஐயோ வேணாம் ஐயா, நமக்கெல்லாம் ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு, தெரியாத ஒன்றை போய் என்ன ஏன் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு. அப்புறம் எம்ஜிஆர் விஷயம் போகுது. அவர் என்ன சொல்கிறாரு, நம்பியார் கூப்பிடுறாரு. இது பாருங்கள், நீங்கள் சண்டை போடுறீங்க என் கூட, அவங்கள சண்டை போட வைக்கிறது என் வேலை, அதுக்கு என்ன செய்யணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் வந்து சண்டை போடுற மாதிரி உங்களை பண்ணி நடிக்க வைக்கிறது என்னுடைய பொறுப்பு, அது பார்த்துக்கோங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோடனே சரி சரி சரி, இவருக்கு தான் எல்லாம் தெரியுமில்ல, எல்லாம் பார்த்துக்குவார் அப்படின்னு சரிட்டு நம்பியார் கம்பை தூக்கிட்டார். அது என்னென்னா, அந்த ஷார்ட் வைஸாக எம்ஜிஆர் வந்து ஷார்ட் வைஸாக வந்து அதை பிரித்து இது இப்படி பண்ணால் சரியாக இருக்கும், இப்படி பண்ணால் சரியாக இருக்கும்ட்டு நம்பியாரை கம்பு இவர் சொல்கிற மாதிரி கம்பு வீச சொல்கிறது, அவர் வீசுறது. பதிலுக்கு இவர் வந்து சண்டை போட்டு இவர் அடிச்சுட்டு போயிட்டு இருப்பார். இவருடைய நம்பியாருடைய ரியாக்ஷன் விட எம்ஜிஆரோட ரியாக்ஷன் அதிகமாக இருக்கும். இவர் வேகம் கம்பு வீசுறது அதிகமாக இருக்கும். ஆனால் வச்சு நம்பியாரை தனியாக வச்சு இது பண்ணி பேலன்ஸ் பண்ணி ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி அந்த சண்டை காட்சி இருக்குது. தண்ணியிலெல்லாம் உருண்டு புரளுவாங்க. அவ்வளவும் எம்ஜிஆரோட கம்போசிஷன், அவருடைய அமைப்பு தான் வந்து விவசாய படத்தில் எடுக்கப்பட்ட அந்த சண்டை காட்சி. பார்த்தீங்கன்னா, ஆனால் எடிட்டிங்கில் இவர் தான் மாஸ்டராஜ. அவர் பொதுவாக எம்ஏ துறைமுகம் எடிட்டிங்கில் எம்ஜிஆர் போய் உட்கார மாட்டார். ஓரளவுக்கு அந்த ஃபைட் சீன்ஸு இந்த மாதிரி முக்கியமான இடங்கள் மட்டும்தான் அவர் என்னென்னு கவனிப்பார் வழியே அது பெரும்பதி போக மாட்டார். ஆனால் இது நம்பியாரோட இவர் கம்போஸ் பண்ணதுனால வந்து அது எப்படி வரணும் அப்படிங்கிறத வந்து எம்ஜிஆர் அதை உட்காந்து இது பண்ணி அதை சரி பண்ணி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அது நம்பியார் சிலம்பு வீசியிருக்காரு. எப்படி சிலம்பு வீசினார்னா, இவருடைய எம்ஜிஆருடைய கம்போசிஷன் தான், அவருடைய அந்த அமைப்பு தான். வாழ்வீச்சு எப்படி இது பண்ணுறாரோ அது மாதிரி சிலம்பு வீச வச்சது நம்பியாரை இவருடைய இது. இது எப்படின்னா இந்த விஷயம் எப்படி வெளியே வருதுன்னா, தூறல் நின்று போச்சு படத்தில் பாக்யராஜ் வந்து நம்பியார் நடிக்க வைக்கிறார். நடிக்க வைக்கும்போது அவரோட இவர் சண்டை போடணும், பாக்யராஜ் சண்டை போடணும். சண்டை போடும்போது இவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி சிலம்பு சண்டை காட்சி படமாக்கணும்னு. ஏன் நான் வந்து வாழ் வீசி அது யாரோடலாம் நடிச்சிருக்கேன், இவரோட போய் நான் சிலம்பு வீசி நடிக்கிறேன், நான் சிலம்பம் சண்டை போடுறதெல்லாம் எனக்கு ஒத்து வராது, அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவர் தவிர்த்திருக்கார். பாக்யராஜ் நேரில் போய் என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி இவர் கேட்டிருக்காரு. இல்லை, எனக்கு அதெல்லாம் வந்து என்னை வந்து விவசாய படத்தில் நான் சண்டை போட்டேன்னா அது எம்ஜிஆர் என்ன பண்ண வச்சார், நான் என்ன கம்பு வீசுகிற மாதிரி என்ன பாலா பண்ண வச்சு என்னை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதை நான் சண்டை போட்ட மாதிரி என்னை காமிச்சிட்டாரு. அது அன்றைக்கி நடந்து போச்சு, அது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நீ என்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இல்லை இல்லை, நீங்கள் இந்த கேரக்டருக்கு நடித்து சண்டை போட்டால் நல்லாயிருக்கும், அப்படி உங்கள் கூட சண்டை போடணுமா நான்? ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லி இவர் கன்வின்ஸ் பண்ணி ஒரு மாதிரியா சரின்ட்டு அவரை சம்மதிக்க வச்சிடறாரு. சம்மதிக்க வச்சு நம்பியார் என்ன பண்ணாரு, இதுக்காக ட்ரெயின் எடுத்துக்கிறார். இவர் ஒரு பக்கம் வந்து இழுக்கிறாரு, நான் பார்க்குறேன் நான் சொல்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி தட்டி கழிக்கிறார் வெளியே. அந்த கேப்பில் அவர் அந்த தட்டி கழிச்ச அந்த கேப்பில் அந்த நாளில் வந்து இவர் சிலம்பம் கற்றுக்கிறார். சிலம்பம் கற்றுக்கிட்டு சரி சரி பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன், முயற்சி பண்ணுறேன் அப்படின்ட்டு ஷூட்டிங் டேட்டு சொல்லி அதுக்கப்புறம் வந்து ஆனால் அவர் பாக்யராஜ் மிரண்டு போயிட்டாராம். அந்த அளவுக்கு கற்றுக்கிட்டு இருந்திருக்காரு. இது எம்ஜிஆர் டைம்லேயே வந்து கற்றுக்கிட்டு இருந்தாரா, இன்னும் பல படங்கள் அவர் எம்ஜிஆரோட சண்டை போட்டிருப்பாருன்னு அப்படின்னு சொல்லி இவங்க நினைக்கிறாங்க. ஸோ அந்தளவு தூறல் நின்று போச்சு படத்தில் இவங்க ரெண்டு பேருடைய சிலம்பு சண்டை காட்சி வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது. ஏன்னா நம்பியார் தோற்று போகிற மாதிரி அதில் கிடையாது. அந்த மாதிரி ஒரு காட்சி அமைப்பு பாக்யராஜ். ஏன்னா எவ்வளோ பெரிய சீனியர் நம்பியார், அவரை போய் தோக்குற மாதிரி காட்டலாமா என்ன? எம்ஜிஆர் கூட மோதி நடித்தவர், சிவாஜி கூட மோதி நடித்தவர், அவரை போய் நம்ம தோக்கடிக்கிற மாதிரி காட்டக்கூடாதுன்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த காட்சி அமைப்பு வச்சிருந்தார். இப்போ நீங்கள் அந்த படங்களை பார்த்தா கூட விவசாயியும் தூறல் நின்று போச்சு படம் பார்த்தீங்கன்னா அது புரியும். இவங்களுடைய அந்த அதாவது சமாளிக்கிறது, திறமையை சமாளிக்கிறது எப்படிங்கிறதுக்கு இந்த படங்கள்லாம் ஒரு உதாரணம். நன்றி, வணக்கம்.